ஓம் ஆதித்யாயச சோமாய மங்களாய புதாச்ச குருச்சுக்ர சனி அம்ச ராகுவே கேதுவே நமக. அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் அஸ்ட்ரோ புவனேஸ்வரி, பாரம்பரிய ஜோதிடர் மற்றும் திருமண பொருத்த நிபுணர். நீங்கள் நம்ம சேனலை ஃபஸ்ட்டு டைம் பார்க்குற மாதிரி இருந்தால் சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பெல் பட்டன் கொடுத்து ஆல் ஆப்ஷன் கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நம்ம சேனலில் போடக்கூடிய ரெகுலர் பதிவுகள் உடனடியாக உங்கள் கவனத்திற்கு வரும். நம்ம சேனலை தொடர்ந்து நிறைய கோச்சார பதிவுகள் பார்த்துட்டு வந்துட்டு இருக்கோம். அதன் வரிசையில் நம்ம இன்னைக்கு பார்க்க போகிறது சிம்ம ராசி மற்றும் சிம்ம லக்னத்திற்கு கோச்சார சூரிய பகவான் மற்றும் கோச்சாரோட சனி பகவானுடைய பார்வையில பயணிக்கக்கூடிய இந்த ஒரு மாத நாட்கள் என்ன மாதிரியான பலன்களை கொடுக்க போகுது. எதிர்வரக்கூடிய இந்த 18/8/2024 தேதிக்கு மேலே சூரிய பகவான், அதாவது உங்களோட ராசியாதிபதினு சொல்லக்கூடிய சூரிய பகவான் ராசிக்கு பயிற்சி அடைஞ்சு ஏழாம் அதிபதியை பார்வை செய்கிறாரு. இது எப்படி இருக்க போகுது அப்படிங்கிறத வாங்க பார்க்கலாம். சிம்ம ராசி மற்றும் சிம்ம லக்னம் காலபுருஷனுக்கு அஞ்சாவது வீடு, குழந்தை காலபுருஷனுக்கு குழந்தை சம்பந்தப்பட்ட விஷயத்தை சொல்லக்கூடிய வீடு. இந்த ராசியில பிறக்கக்கூடிய நபர்களுக்கு நிர்வாகத்திறன், அரசியல், அரசாங்க சம்பந்தப்பட்ட வித்தைகள் இது எல்லாமே அதிகமா இருக்கா அப்படின்னு கேட்டீங்கன்னா கண்டிப்பா இருக்கு. எந்த ஒரு சூழ்நிலையிலுமே வந்து பார்த்தீங்கன்னா ஏற்றம் இறக்கம் அப்படிங்கிறது வாழ்க்கையில இல்லை, ஒரு ஸ்டெடியா போயிட்டு இருக்கேன். எப்பவுமே வந்து பார்த்தீங்கன்னா ஒரு ஸ்டெடி மைண்டா இருக்கக்கூடிய நபர்கள் மேஷராசி போலவே வந்து பார்த்தீங்கன்னா சிம்மமும் அதுக்கு இணையான ஸ்டெடினஸ் அதிகமாக இருக்கக்கூடிய ராசி, நிர்வாகத்திறன் அதிகமாக இருக்கக்கூடிய ராசி, ஒரு விஷயத்த வந்து பார்த்தீங்கன்னா தொடர்ந்து போராடக்கூடிய ராசி. சிம்மத்துல என்ன கிரகங்கள் இருந்தாலும் நம்ம தைரியமா சொல்லலாம், சிம்மத்துல சனி இருக்கு, போராடி ஜெயிப்பார் இவர் வாழ்க்கையில அப்படிங்கிற மாதிரி சொல்லலாம். அதே போல சிம்மத்துல குரு இருக்கு, நிச்சயமா போராடி வாழ்க்கையில அனைத்து செல்வங்களையுமே இவர் பெறுவாரு அப்படிங்கிற மாதிரி கடினமான உழைப்பாளி, நேர்மையான உழைப்பாளின்னு சொல்லிட்டே போகலாம். சிம்மத்துக்கு அந்த அளவுக்கு பவர் இருக்கா அப்படின்னு கேட்டீங்கன்னா இருக்கு. இந்த ராசியை பொறுத்தவரையும் வந்து பார்த்தீங்கன்னா ஏழாம் அதிபதியான சனீஸ்வர பகவானுடைய பார்வையில பிறக்கிறதுனால நிறைய துன்பங்கள் அதிகமா இருக்கு. அதற்கேற்ற மாதிரி சிம்மத்துக்கு துணை போகக்கூடிய ராசி வந்து பார்த்தீங்கன்னா மிதுனம். அதுவுமே வந்து இன்னைக்கு காப்பாற்ற வேணா 11ஆம் வீடு, அங்கேயே வந்து பார்த்தீங்கன்னா புதன் இருக்காரா அப்படின்னு கேட்டீங்கன்னா இல்லை, எல்லாமே ராசிக்கு 12ஆம் இடத்துல மறைஞ்சிருக்கு. எப்போ ராசிநாதன் ராசிக்கு 12ல போனாரோ, எப்படி கடகத்துக்கு அஷ்டம சனியோ அந்த மாதிரி இன்னைக்கு சனீஸ்வர பகவான் தன்னுடைய ஏழாம் பார்வையை உங்க ராசியை பார்த்துட்டு இருக்காரு. முழுக்க முழுக்க மன அழுத்தம், ஸ்ட்ரெஸ் ரொம்ப அதிகமா இருக்கா அப்படின்னு கேட்டீங்கன்னா கண்டிப்பாக இருக்கு. வாங்கின கடனுக்கு மேல வட்டி கொடுக்கக்கூடிய ஒரு யோகத்தை ஏற்படுத்தி கொடுத்துருப்போம். அந்த கடனால வந்து பார்த்தீங்கன்னா குடும்பம் அழியக்கூடிய சுச்சுவேஷன் எல்லாம் கொண்டு போயிருப்பாரா அப்படின்னு கேட்டீங்கன்னா கண்டிப்பாக கொண்டு போயிருப்பாரு. ஏன்னா குரு ராகு கிரக சேர்க்கைகள், கேது பகவான் வந்து பார்த்தீங்கன்னா ராசிக்கு 3ஆம் இடமான ஸ்தானத்துல இருந்தாரு. இன்னைக்கும் பாத்தீங்கன்னா ராசிக்கு 2ஆம் இடமான வாக்குஸ்தானத்துல சம்பந்தப்பட்ட கேட்ட இடத்துல எல்லாம் கடன் கிடைக்கும். அந்த கடனால வந்து பாத்தீங்கன்னா யோசிக்காம வாங்கிட்டு கௌரவ குறைச்சல்லாம் ஏற்பட்டுருமா அப்படின்னு கேட்டீங்கன்னா ஏற்பட்டுரும். இதுக்கு முழுக்க முழுக்க காரணம் உங்களுக்கு நெளிவு சுழிவு தெரியாம, யாரையும் ஏமாத்த தெரியாம அவங்க விரிச்ச வலையில நம்ம போய் விழுகக்கூடிய ஒரு சுச்சுவேஷனை கொடுத்துருக்கா அப்படின்னு கேட்டீங்கன்னா கண்டிப்பாக கொடுத்துருக்கு. நிறைய மன போராட்டங்களையும் சிம்மராசி சந்திச்சிருக்காங்க. ராசி அதிபதி 12க்கு போயிட்டாலே ஒரு ஒரு விஷயங்களும் என்னை மீறி நடக்குது, நானும் வந்து பாத்தீங்கன்னா இது பண்ணக்கூடாது, இது செய்யக்கூடாதுன்னு நினைக்கிறேன். ஆனா பல விதமான இடையூறுகள் வந்துட்டே இருக்குது. இது வந்து எனக்கு சிந்தனை அப்படிங்கிறது வந்து துளியுமே இல்லை. நான் யாருக்காவது நான் வந்து பல பேருக்கு ஹெல்ப் பண்ணி வாழ்க்கையில உயர்த்தி இப்படியெல்லாம் பண்ணுங்க அப்படி பண்ணுங்கன்னு ஐடியா கொடுத்து எல்லாருமே ஜெயிச்சிருக்காங்க. ஆனா இன்னைக்கு எனக்கு ஒரு முயற்சிங்கும் போது நான் அவங்க கிட்ட கேட்டுட்டு பேசிட்டு என்னோட வேலையை மற்றவங்க செய்யக்கூடிய ஒரு சுச்சுவேஷனை ஏற்படுத்தியிருக்கு. ஏறக்குறைய இப்ப சிம்மத்தை பொறுத்தவரை மருத்துவம் சம்பந்தப்பட்ட விஷயத்துக்கு அதிகமா செலவு பண்ணக்கூடிய ஒரு சூழ்நிலையை கொடுத்துருக்கா அப்படின்னு கேட்டீங்கன்னா கண்டிப்பாக கொடுத்துருக்கு. வாக்கு ஸ்தானாதிபதி நல்லா இல்லைனால இன்னைக்கு என்னன்னா என்ன பேசினாலும் மற்றவங்க வாங்க சண்டைக்கு அப்படிங்கிற மாதிரி சண்டை போடுறது, தொடர்ந்து தொந்தரவு கொடுக்கறது, அதனால அவப்பெயர்களையும் நிறைய சந்திக்கிறீங்களா அப்படின்னு கேட்டீங்கன்னா கண்டிப்பாக சந்திச்சுட்டு இருக்கீங்க. நிறைய கவன சிதறலும் ஏற்பட்டிருக்கு. எதுக்கு சில சமயம் வந்து பாத்தீங்கன்னா இவ்வளோ நம்ம அவமானப்பட வேண்டியது அப்படிங்கிற எல்லாமே, அவமானத்துக்கு துளியுமே காரணம் இல்லாம நம்ம அவமானப்படுறோம் அப்படிங்கிற மாதிரியான எண்ணத்தை எல்லாமே நிறைய கொடுத்துருக்கா அப்படின்னு கேட்டீங்கன்னா கண்டிப்பாக கொடுத்துருக்கு. இது எல்லாம் நீங்க கடந்து வந்த பாதைகள் தான். இனி விடிவு காலம் எப்ப பிறக்கும், ஒரு மாற்றம் வராதா அப்படின்னு ஏங்கிட்டு இருக்கக்கூடிய நபர்கள் அனைவருக்குமே கண்டிப்பாக ஒரு மாற்றம் வந்துருச்சா அப்படின்னு கேட்டீங்கன்னா வந்துருச்சு. ராசியாதிபதி ராசிக்கு வந்தாலே ஒரு யோகமான்னு கேட்டீங்கன்னா கண்டிப்பாக உங்களோட பிறந்த கால ஜாதக அமைப்பு படி ராசியாதிபதி நீசமா இருந்தாலும் சரி, அஸ்தங்கமா இருந்தாலும் சரி, இன்னைக்கு கோச்சாரத்துல ராசியாதிபதி ராசிக்கு வரும்போது நமக்கு ஒரு தைரியம், தெம்பு, தன்னம்பிக்கை பிறக்கும். அதுவும் சூரிய பகவான் வருடத்திற்கு ஒரு முறை மட்டுமே உங்களுடைய ராசியில பயணிப்பார். அப்போ இந்த ஒரு வாரம் அப்படிங்கிறது வந்து பார்த்தீங்கன்னா ஏறக்குறைய ஒரு 4-5 டிகிரி வரும். அப்போ ஒரு மாத காலங்கள் எப்படி இருக்கும் அப்படின்னு கேட்டீங்கன்னா, ஃபர்ஸ்ட் 7ஆம் அதிபதியை பார்க்கறதுனால திருமணம் டிலே. ஏன்னா திருமணம் டிலே ஆகாத சிம்மமே இல்லை. சனீஸ்வர பகவான் 7ஆம் வீடா வர்றதுனால எந்த இடத்துல வந்து திருமணம் ஸ்டார்ட் ஆச்சோ பேசாச்சோ அந்த இடத்துல அப்படியே நிக்குது. அடுத்த ஸ்டெப்பு போகவே மாட்டேங்குது. ஏதோ ஒரு சூழ்நிலை காரணமாக வந்து பார்த்தீங்கன்னா தடையாயிட்டு இருக்கு. எங்களோட குடும்ப நபர்களாலேயே வந்து திருமணம் நிக்குதுங்கிறது எங்களுக்கு கண் கூட தெரியுது. அவங்களே போய் ஏதாவது ஒண்ணு ஆப்போசிட் வரன்களை கிட்டத்தட்ட வந்து நிச்சயம் பண்ற வரை இருக்கிற மாதிரி இருந்துட்டு அப்புறம் போய் அவங்க வீட்டுல போய் தனியா இந்த பொண்ணைவா கல்யாணம் பண்றீங்க, இந்த மாப்பிள்ளையவா கல்யாணம் பண்றீங்க, இந்த மாதிரி இந்த மாதிரி அப்படின்னு ஏதாவது ஒண்ணு சொல்லி திருமணத்தை நிப்பாட்டுறதுக்கு உண்டான வேலையை தான் இத்தனை நாளா பார்த்துட்டு இருக்காங்க. இனி வரும் காலத்துல சூரிய பகவான் ராசியிலே வர்றதுனால எந்த ஒரு பிரச்சனைகள், திருமணம் சம்பந்தப்பட்ட சுப மங்கள நிகழ்ச்சிகள் எந்த ஒரு பிரச்சனை இல்லாமல் திருமணம் வரை கொண்டு போகுமா அப்படின்னு கேட்டீங்கன்னா கண்டிப்பாக கொண்டு போகும். ரெண்டாவது, ராசியாதிபதி 12ல இருந்தார், இப்ப ராசிக்கு வர. இப்ப இத்தனை நாளா திருமணம் சம்பந்தப்பட்ட விஷயத்துக்கு எனக்கு வந்து பார்த்தீங்கன்னா இன்ட்ரெஸ்ட் இல்லை, ஆர்வம் இல்லை, வேண்டாம், அடுத்தது பார்த்துக்கலாம் அப்படிங்கிற மாதிரி தட்டி கழிச்சிட்டு இருந்தக்கூடிய குழந்தைகள் எல்லாமே இன்னைக்கு வரன்களுக்கு சம்மதிப்பாங்களா? அவங்களுடைய மகனா இருக்கட்டும் மகளா இருக்கட்டும் திருமணத்திற்கு சம்மதம் வாங்கக்கூடிய நேரமாக வருமா அப்படின்னு கேட்டீங்கன்னா கண்டிப்பா வரும். சூரிய பகவான் ராசியில வந்து 7ஆம் பார்வையாக சனீஸ்வர பகவானை பார்க்கறதுனால திருமணத்துக்கு சம்மதிப்பாங்க. நிறைய தன்மானம் உள்ள, அதாவது என்ன நீங்க கேட்குறீங்களோ அது சம்பந்தப்பட்ட விஷயத்துல வந்து பாத்தீங்கன்னா தக்க தன்மானம் உள்ள நல்ல வரன்கள் வருமா அப்படின்னு கேட்டீங்கன்னா கண்டிப்பாக வரும். நீங்க என்ன எதிர்பார்க்கிறீங்களோ அதே மாதிரி வரன்கள் வருவதற்கு அதிகபட்ச வாய்ப்பு இருக்கா அப்படின்னு கேட்டீங்கன்னா இருக்கு. எனக்கு வந்து வேலைக்கு போகக்கூடிய பெண்ணு வேணும், கடுமையான உழைப்பாளி பெண்ணு வேணும் அப்படின்னு சொன்னா கண்டிப்பா நிச்சயமா 7ஆம் இடத்துல சனீஸ்வர பகவான் திக்பலமா இருக்கார். அப்ப நிச்சயமா வேணுங்கிறத ஏற்றி கொடுப்பாரா அப்படின்னு கேட்டீங்கன்னா கண்டிப்பாக உங்கள் வீட்டில் தீபம் ஏற்றுவதற்கு ஒரு பெண் சம்பந்தப்பட்ட விஷயம் சரி, ஆண் சம்பந்தப்பட்ட விஷயம் சரி, திருமண மங்களம் சம்பந்தப்பட்ட நிகழ்ச்சிகள் எல்லாமே நல்லபடியா நடக்கிறதுக்கு உண்டான காலம் வந்துருச்சா அப்படின்னு கேட்டீங்கன்னா கண்டிப்பாக காலம் வந்துருச்சு. அதே போல ராசியாதிபதி 12ஆம் இடத்துல இருக்கிறப்ப இத்தனை நாளா வெளியூர்ல தங்கி வேலை செஞ்சுட்டு இருக்கிறவங்க, ரொம்ப வருஷமா நான் வெளியூர்ல தங்கி வேலை செஞ்சுட்டு இருக்கேன், ஊருக்கு வந்துட்டு போகலான் இருக்கேன், ராசியாதிபதி ராசிக்கு வரும்போது ஊருக்கு வந்துட்டு போகலான் இருக்கேன், பார்க்கலான் இருக்கேன், பூர்வீகத்தை போய் பார்க்கலான் இருக்கேன், இந்த மாதிரி கேட்கக்கூடிய நபர்கள் அனைவருக்குமே இந்த கோச்சார காலங்கள் ஒரு பலமா இருக்குமா அப்படின்னு கேட்டீங்கன்னா பலமா இருக்கும். அதே போல எதிரிகள் தொல்லை, சிம்மத்தை பொறுத்தவரையும் எதிரிகளுடைய தொல்லை தான். மற்றவங்களை சமாளிக்கிறது கூட பிரச்சனை இல்லை, எந்த இடத்துல இருந்து எதிரி ஆரம்பிக்கிறானே தெரியல, அந்த அளவுக்கு எதிரிகள் தொல்லை. ஏதாவது ஒரு விஷயத்த வந்து முடிக்க போற இடத்துல வந்து அவங்க ஆரம்பிச்சு விட்டுறாங்க. அந்த மாதிரி நிறைய பிரச்சனைகள், அது யார் யார் எங்கிருந்து வராங்க, எப்படி பேசுறாங்கன்னு தெரியாம நிறைய மனக்குழப்பங்கள்லாம் இருந்திருக்கு. இனி அந்த அந்த இடையூறுகள் எல்லாமே குறைஞ்சி எதிரிகளுடைய தொல்லை எல்லாமே விலகுமா அப்படின்னு கேட்டீங்கன்னா கண்டிப்பாக விலகும். இத்தனை நாளா சிந்திக்கிறதுக்கு டைம், அடுத்தது என்ன அப்படின்னு யோசிக்க விடாம மற்றவங்களுடைய தொந்தரவுகள் அதிகமா இருக்கும். கஷ்டத்தை மட்டுமே அனுபவிச்சுட்டு இருந்த உங்களுக்கு இனி அடுத்த கட்டத்து என்ன அப்படின்னு யோசிக்கக்கூடிய ஒரு நல்ல காலம் வந்துருச்சா அப்படின்னு கேட்டீங்கன்னா வந்துருச்சு. இத்தனால வந்து ஒருத்தரை பார்த்து ஓடி ஒளிஞ்சு பயந்த காலம் போய் தைரியமா அவங்க கிட்ட பேசுறதுக்கு, ராசி அதிபதி ராசிக்கு வர்றார், தைரியமா எதிர்த்து பேசுறதுக்கு, இதுதான் பண்ணலாம், இது பண்ணக்கூடாது, இப்படி நீங்க இருக்கக்கூடாது அப்படிங்கிற மாதிரி தைரியமா சொல்றதுக்கு ஒரு நல்ல ஒரு நேரமாக வருமா அப்படின்னு கேட்டீங்கன்னா வரும். நிறைய செய்யாத தப்புக்கு தண்டனை அனுபவிச்சுட்டு இருக்கீங்க, செஞ்ச செயலுக்கு உண்டான அங்கீகாரம் கிடைக்காம நிறைய தடுமாறுறீங்க, வீண் விரயங்கள் சொல்லவே தேவையில்லை. ஒரு ரூபா வந்துச்சுன்னா சாயந்தரம் 5 ரூபா செலவுக்கு ரெடியா இருக்கிற மாதிரி வீண் விரயங்கள், வரக்கூடிய வருமானம் எல்லாமே தடையா ஏற்பட்டிருக்கான்னு கேட்டீங்கன்னா கண்டிப்பாக தடை ஏற்பட்டிருக்கு. இனி வரக்கூடிய காலங்கள் தைரியம், தன்னம்பிக்கை, துணிச்சல், ஒரு ஒரு விஷயத்தையும் அதிகபட்ச என்ன எஃபர்ட் போட முடியுமோ அந்த அளவுக்கு எஃபர்ட் போட்டு ஜெயிக்கக்குண்டான காலம் வந்துருச்சா அப்படின்னு கேட்டீங்கன்னா கண்டிப்பாக காலம் வந்துருச்சு. அதே போல வந்து பார்த்தீங்கன்னா குரு உங்களுடைய ராசிக்கு ஒரு நல்ல ஒரு யோகத்துல இருக்காரா அப்படின்னு கேட்டீங்கன்னா கண்டிப்பா இருக்காரு. செவ்வாய் 10ல திக்பலமாயி குருவோடும் சேர்ந்து இணைஞ்சிருக்கிறதுனால தொழில் சம்பந்தப்பட்ட விஷயத்துல இருக்கக்கூடிய தொய்வு நீங்குமா அப்படின்னு கேட்டீங்கன்னா நீங்கும். இன்னுமே நீங்க வந்து பாத்தீங்கன்னா தைரியமா, அதாவது ராசி அதிபதி ராசி கண்டாலே தைரியமா ஃபேஸ் பண்ணி ஒரு ஒரு விஷயத்தையும் கவனிச்சு அடுத்த கட்ட வளர்ச்சியை நோக்கி கொண்டு போகலாம் அப்படிங்கிற மாதிரி, என்னமோ யாரோ என்னமோ பண்ணிட்டு போறாங்க, நம்ம நம்மளுடைய வேலையை பார்க்கலாம், நம்ம பொருளாதாரத்துக்காக ஓடலாம் அப்படின்னு ஓடக்கூடிய ஒரு காலமாக இருக்குமா அப்படின்னு கேட்டீங்கன்னா கண்டிப்பா இருக்கும். அதே போல கணவன் மனைவி பிரச்சனை சொல்லவே முடியாத அளவுக்கு ஈகோ பிரச்சனைகள் எல்லாமே அதிகமாக இருக்கு. என்ன பேசினாலும் சண்டை சச்சரவுகள் வந்துட்டே இருக்கு. அதற்கு துளியுமே வந்து நாங்க சம்மந்தம் இல்லை, ஏதாவது மூன்றாவது நபர்களால எங்களுக்கு தொந்தரவுகள் ஏற்பட்டுட்டே இருக்கு அப்படின்னு நினைச்சு வருத்தப்பட்டுட்டு இருந்த உங்களுக்கு இன்னைக்கு ராசியாதிபதி எங்க வீட்டுக்காரர் என்னை மதிக்க மாட்டேங்கிறாரு அப்படின்னு சொல்லிட்டு இருந்த நபர்கள் ராசியாதிபதி ராசிக்கு வந்தனால நிச்சயமா ஏழாம் அதிபதியை பார்க்கறதுனால ஒருவரை ஒருவர் புரிந்து கொண்டு வாழ்வதற்கு இது ஒரு நல்ல நேரமாக இருக்குமா அப்படின்னு கேட்டீங்கன்னா கண்டிப்பாக இருக்கும். ஆனா இது எதிர்வரக்கூடிய அனைத்து கோச்சாரங்களுமே உங்களுக்கு ஒரு யோகமான நிலையில இருக்கா சிம்மத்தை பொறுத்தவரையும்? ஆமாம், நிச்சயமாக இருக்கு. அதனால அடுத்தடுத்து வரக்கூடிய அமைப்புகளுமே வந்து நல்ல யோகமான இடத்துல இருக்கிறதுனால நிச்சயமா நீங்க பெரிய முயற்சிகள் எல்லாமே மேற்கொண்டீங்கன்னா கடுமையான உழைப்பு தேவையில்லாமல் நிச்சயமா சக்சஸ் ஆகிறதுக்கு வாய்ப்பு இருக்கா அப்படின்னு கேட்டீங்கன்னா கண்டிப்பாக இருக்கு. இப்ப நீங்க கேட்டு செஞ்சுட்டு இருந்த அனைத்துமே கோச்சார பலன்கள் தான். 40லிருந்து 60% மட்டுமே பொருந்தும். தனிப்பட்ட ஜாதகத்தை நம்ம எடுத்து தசா புக்தி நடப்பு அந்தரம் கணிக்கும் போது கிரகம் பெற்ற பலம் பலவீனம் அடிப்படையில பலன்கள் கூடவோ குறையவோ செய்யும் அப்படிங்கிறதுல ஒருபோதும் மாற்றம் இல்லைங்க. தனிப்பட்ட ஜாதகத்தை நீங்க ஆலோசனை பண்ண விருப்பப்பட்டா கீழே இருக்கக்கூடிய நம்பருக்கு கான்டாக்ட் பண்ணுங்க. நான் வணங்கக்கூடிய நரசிம்மர் உங்க எல்லோருக்குமே நல்ல வளமான வாழ்க்கை ஏற்படுத்தி தர நிச்சயமா பிரார்த்தனை பண்ணிக்கிறேன். மீண்டும் ஒரு பதிவில் உங்களெல்லாம் சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் அஸ்ட்ரோ புவனேஸ்வரி. நன்றி, வணக்கம்.